கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலே இந்த தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நம்ம கொடுக்கிறதான வார்த்தை ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாயிருக்கும். ஹல்லேலூயா. தாவீதினுடைய மகனாகிய சாலொமோன் பெரிதும் ஆச்சரியப்படத்தக்க விதமாய் ஒரு பெரிய தேவாலயத்தை தேவனுக்காக கட்டினான். அந்த தேவாலயத்தில் ஜனங்களுடைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுக்க வேண்டும் என்று விண்ணப்பித்த பொழுது கர்த்தர் கொடுத்த பதில் தான் நாம் வாசித்த வசனம். நாம் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பதில் கிடைக்குமா, நம்முடைய வேண்டுதல் கேட்கப்படுமான்னு பல கேள்விகளோடு நீங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் சொல்லுகிறதான பதில், எந்த இடத்துல இருந்து நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்டாலும் கர்த்தருடைய கண்கள் திறந்தவைகளும் கர்த்தருடைய செவி கவனிக்கிறவைகளுமாய் இருக்கிறது. அதை நினைத்து இன்னும் ஜெபத்துல முன்னேறி செல்லுங்கள்.